ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். நரியாருக்கு அன்னைக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அருமையான முயல் குட்டி ஒண்ணு விருந்தா கிடைச்சிருக்கு. அத அப்படியே கவிக்கிட்டு போய் தன்னோட கொகையில வச்சுக்கிட்டாரு. இப்போ பசி இல்லைன்னாலும் கிடைச்ச இரைய விடவும் மனமில்ல. அதுவும் முயல் குட்டியா வந்து நரிக்கிட்ட மாட்டிக்கிச்சு, சும்மா விடுமா? அந்த நேரம் பார்த்து குரங்கு ஒண்ணு மரத்துல இருந்து கீழே பார்க்க முயல் ஒண்ணு கண்ணீரும் கம்பளையுமா அங்கும் இங்கும் ஓடிக்கிட்டு இருக்கத பாத்துச்சு. எதுக்கு முயல் குட்டி அப்படி ஓடிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்க மரத்தை விட்டு கீழே இறங்குனது. உடனே குரங்கு முயல் கிட்ட, என்ன நண்பா ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கன்னு கேட்க, முயல் கேவி கேவி அழுதுகிட்டே, என் பிள்ளைய காணல, இங்கதான் விளையாடிட்டு இருந்தான், நான் இரை தேட போய் வர்றதுக்குள்ள இவனை காணல, எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், என்ன செய்யறதுன்னே தெரியலன்னு அழுதுகிட்டே இருந்துச்சாம். முயலோட அழுகைய கேட்டதும் குரங்கு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, உன் பையன் எங்க விளையாடிட்டு இருந்தான்னு கேட்டது. அதோ அந்த மரத்துக்கு பக்கத்துலதான் விளையாடிட்டு இருந்தான், எங்கேயும் போக கூடாதுன்னு தான் சொல்லி இருந்தேன், அப்படி இருந்தோம்னு சொல்ல சொல்ல அழுக வந்துகிட்டே இருந்தது. உடனே குரங்கு அழுகாச்சி முயல்கிட்ட, அழாத, கொஞ்சம் பொறுமையா இரு, என் நண்பர்களை கேட்டு பாக்குறேன், எப்படியும் என் நண்பர்கள் அந்த மரத்துக்கு மேல இருந்திருப்பாங்க, அவங்க பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு, வா என்ன நடந்திருக்கும்னு கேட்டு பார்க்கலாம். முயலை கூப்பிட்டுக்கிட்டு அந்த மரத்தடிக்கு வந்தது குரங்கு. மரத்துக்கு மேல இருந்த நண்பர்களை அழைக்க அவங்க எல்லோரும் கீழே வந்து என்னன்னு விசாரிக்கிறாங்க. குரங்குங்க அந்த முயல் கிட்ட, இங்க ஒரு முயல் குட்டி விளையாடிட்டு இருந்ததை நாங்க பார்த்தோம், கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு நரியார் தூங்கிட்டு இருந்தாரு, அதையும் பார்த்தோம், முயல் குட்டி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்ததால ஒருவேளை நரிக்கிட்ட மாட்டி இருக்கலாம்னு சொல்லுச்சு குரங்கு. அது சொன்ன உடனே ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாரு முயல். முயலை அழைச்சிட்டு வந்த குரங்கு முயல் கிட்ட, பொறுமையா இரு, அவசரப்படாத, முதல்ல நரி எங்க போயிருக்கும்னு தேடி பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு அரை மைல் தூரத்துல ஒரு நரி இருக்கிறது தெரியும், அநேகமா அங்கதான் இருக்கும், அங்க போய் பார்க்கலாம்னு முயலை அழைச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துச்சு. சத்தமில்லாம ரெண்டும் குகைக்குள்ள எட்டி பார்க்க நரியாரு ஏதோ சிந்தனையில உட்கார்ந்துட்டு இருக்க, கொஞ்ச தூரத்துல முயல் குட்டி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு முகத்துல பயத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அப்பாடி, என் மகன் உயிரோட இருக்கான், ஆனா எப்படி அவனை தப்பிக்க வைக்கிறதுன்னு ரெண்டு பேரும் யோசிச்சாங்க. அந்த சமயத்துல குரங்கு முயல்கிட்ட, என் நண்பன் கரடி இருக்கான், வா அவங்கிட்ட உன்னை கூட்டிட்டு போறேன், அவன் ஏதாவது யோசனை சொல்லுவான்னு சொல்லுச்சு குரங்கு. இவங்க கதையை கேட்ட கரடி கொஞ்ச நேரம் யோசிச்சு, நான் நரியாரிடம் வீணா சண்டைக்கு போக மாட்டேன், இருந்தாலும் நான் ஒரு வழி செய்யறேன், நீங்க அதுக்குள்ள உள்ள நுழைஞ்சு உங்க குட்டிய காப்பாத்தி கூட்டிட்டு போறது உங்க பொறுப்பு. குரங்கும் முயலும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. கரடி அவங்களோட வந்து நரியோட குகைக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி அவங்கள மறைவா நிக்க சொல்லிட்டு வெளியில நின்றுகிட்டே நரியார கூப்பிட்டுச்சு. வெளியே வந்த நரியாருக்கு கரடிய பார்த்ததும் ஒரே சந்தோஷம். இப்ப தேன் வேட்டைக்கு போற வரியான்னு கேட்ட கரடி கிட்ட, வேண்டாம், இப்ப பசி இல்ல, ராத்திரி பசிச்சா முயல் குட்டிய புடிச்சு வச்சிருக்கேன், அது போதும்னு சொல்லிட்டு உள்ள போக முடிவு செஞ்சது. இத ஒளிஞ்சு நின்னு கேட்டுக்கிட்டு இருந்த முயலுக்கு அழுகையே வந்துருச்சு. நல்ல வேளை குரங்கு அதை சமாதானப்படுத்தி அமைதியா இரு, கரடியார் பாத்துக்குவாருன்னு சொன்னது. கரடியார் விடாப்பிடியா, அது சரி, முயல் குட்டி ஒரு வேளைக்கு போதும்னா அத காலையில சாப்பிட்டுக்கோ, இப்ப தேனுக்கு போனோம்னா அத ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம், என்ன சொல்றேன்னு கரடியார் கேட்க உள்ள போக போன நரியாருக்கும் சட்டென அந்த யோசனை வந்தது. அதான தேனை கொண்டு வந்து வச்சுக்கிட்டா மெதுவா கூட சாப்பிட்டுக்கலாம், இல்ல ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கலாம். முடிவு செஞ்ச உடனே சரி போகலாம்னு கரடியாருடன் கிளம்பிட்டாரு நரியாரு. அவைகள் ரெண்டும் கொஞ்ச தூரம் போனதும் முயலும் குரங்கும் சட்டுன்னு குகைக்குள்ள போய் முயல் குட்டிய விடுவிச்சு அந்த இடத்தை விட்டு சட்டுன்னு பறந்தன. கரடியாரிடம் சென்ற நரி கை நிறைய தேனடைகளை கவ்விக்கிட்டு மகிழ்ச்சியா குகைக்குள்ள நுழைஞ்சது. உள்ள முயல் குட்டிய காணாம போனதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தது. இருந்தாலும் நல்லா தேனை குடிச்சிட்டு வந்த மயக்கத்துல இருந்ததாலையும் வாய் நிறைய தேனடைகள் இருந்ததாலையும் ரெண்டு நாட்களுக்கு கவலை இல்லைன்றதால அதிகமா கவலைப்பட்டுக்கல அந்த நரியார். முயல் குரங்குக்கும் கரடிக்கும் நன்றி சொல்லிட்டு சந்தோஷமா புறப்பட்டுச்சு. அது மட்டுமல்ல, அவைகள் மூன்றும் அன்னையிலிருந்து நல்ல நண்பர்களாவும் ஆயிட்டாங்க. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, விலங்குகள் ஆகட்டும் மனிதர்கள் ஆகட்டும் ஒருத்தர ஒருத்தர் சார்ந்துதான் வாழ முடியும். ஆக உதவிக்கு யாரும் இல்லைன்னு வருத்தப்படாம ஆபத்துல ஒருத்தருக்கொருத்தர் உதவி செய்து வாழ்வதே இயற்கை நியதி.